வணக்கம். பசுபதீஸ்வரர் கோயிலில் லிங்கத்தின் மேல் சூரிய ஒளிபடும் அபூர்வ காட்சியை ஏராளமான பக்தர்கள் பார்த்து சாமி தரிசனம் செய்தனர். இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டம் கொள்ளிடம் ஆற்றின் கரையோரத்தில் உள்ள காரைக்குறிச்சி கிராமத்தில் 1000 ஆண்டுகளுக்கு முன்பு சோழர் காலத்தில் கட்டப்பட்ட ஸ்ரீ சௌந்தரிய நாயகி அம்மாள் சமதி பசுபதீஸ்வரர் ஆலயம் உள்ளது. இக்கோவிலில் ஒவ்வொரு ஆண்டும் ஆகஸ்ட் மற்றும் ஏப்ரல் மாதங்களில் 20ஆம் தேதியில் இருந்து 25ஆம் தேதி வரை லிங்கத்தின் மேல் சூரிய ஒளிபடும் அபூர்வ நிகழ்வு நடைபெறும். இதனால் சூரிய பகவான் சிவனை இந்த தலத்தில் வழிபட்டதாகவும் கூறப்படுகிறது. ஆகஸ்ட் மற்றும் ஏப்ரல் மாதத்தில் சூரிய பகவான் வலம் வந்து ஈசனை வழிபட்டதாக கூற ஐதீகம். அதன்படி இன்று காலை 6:10 மணியில் இருந்து 6:20 மணி வரையிலான சூரிய உதயத்தின் போது சூரியனிலிருந்து வெளிப்படும் பிரதிபலிக்கப்பட்ட ஒளி கதிரானது நேரடியாக லிங்கத்தின் மீது பட்டு பொன்னொழியில் ஒளிர்ந்தது. இந்த நிகழ்வானது சுமார் 10 நிமிடம் வரை நீடித்தது. சூரிய பகவான் சிவனை வழிபடுவதை ஏராளமான பக்தர்கள் கண்டுகளித்து வழிபாடு சென்றனர். இந்த அரிய நிகழ்வு இன்னும் சில நாட்கள் நடைபெறும் என கூறப்படுகிறது. டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.